CSK அணியின் மூடிப்போன பிளே-ஆஃப் கதவை மீண்டும் தாறுமாறாக திறந்துவிட்ட மும்பை அணி. திடீரென புள்ளி பட்டியலில் நடந்த அந்த ஒரு மேஜிக் ஆச்சரியத்தில் CSK அணி. அதாவது இன்றைய தினம் மும்பை அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் இதுவரை IPL வரலாறு பார்த்திடாத ஒரு வரலாற்று சம்பவம் ஒன்றும் நிகழ்ந்திருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த ஒரு போட்டியால் பிளே-ஆஃப் ரேஸிலிருந்து வெளியே சென்ற ஒரு அணி மீண்டும் பிளே-ஆஃப் ரேஸுக்குள் உள்ளே வந்திருக்கிறது. ஏனென்றால் மும்பை வர்சஸ் ராஜஸ்தான் அணிகள் மோதிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணியில் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா என இவர்களின் உச்சக்கட்ட அதிரடியால் மும்பை அணி 20 ஓவர்கள் முடிவில் 217 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த போட்டியில் மும்பை அணியின் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டனர். இதனால் 217 ரன்கள் வரையிலும் எடுத்தும் விட்டது மும்பை அணி. பின்னர் இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியோ மும்பை அணியின் பந்துவீச்சில் சுக்குநூறாக சிதறிவிட்டனர். அதற்கு காரணம் மும்பை அணியின் பந்துவீச்சு என்பது ராஜஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்களை ஒட்டுமொத்தமாக நிலைகுலைய வைத்தது. இதனால் ஆரம்பம் முதலே ராஜஸ்தான் அணி பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை தொடர்ச்சியாக இழந்தும் வந்தனர். இதனால் இந்த போட்டியில் மும்பை அணி மிக மிக எளிதாகவே வெற்றியும் பெற்றது. மேலும் மும்பை அணியின் இந்த வெற்றி மூலமாக இந்த IPL சீசனில் பிளே-ஆஃப் ரேஸிலிருந்து முற்றிலுமாக வெளியேறிய CSK அணி இப்போது மீண்டும் பிளே-ஆஃப் ரேஸுக்குள் நுழைந்திருக்கிறது. ஆமாங்க, அது எப்படின்னா CSK அணியின் பிளே-ஆஃப் வாய்ப்பு என்பது கிட்டத்தட்ட 100% முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டால் கூட இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் CSK அணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக 12 புள்ளிகளை பெற்றுவிடும். அதே சமயம் ஒரு சில போட்டிகளில் அதிக ரன் ரேட்டுடன் வெற்றி பெற்றால் ரன் ரேட்டிலும் CSK அணி அதிகரித்துவிடும். அப்படி பார்த்தால் CSK அணி 12 புள்ளிகளோடு ரன் ரேட்டிலும் அதிகமாக இருந்தால் இப்போது புள்ளி பட்டியலில் 4வது இடத்தை தொட்டுவிட முடியும். ஆனால் இதுவும் கூட மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளை பொறுத்தே முடிவாகும். ஏனென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது 12 புள்ளிகளை கடந்த அணி என்று பார்த்தால் மும்பை, RCB, Punjab போன்ற அணிகள்தான். ஆகவே முதல் 3 இடங்களுக்கு CSK அணியால் செல்லவே முடியாது. ஆனால் 4வது இடத்தில் எந்த ஒரு அணியும் 12 புள்ளிகளை இன்னும் கடக்கவில்லை. ஆகவே இனிவரும் போட்டிகளில் 12 புள்ளிகளுக்கு மேல் எந்த ஒரு அணியும் எடுத்துவிடவே கூடாது. இது யோசிப்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் இப்படி நடப்பதற்கு இன்னமும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆக அப்படி ஒருவேளை இனிவரும் போட்டிகளில் 12 புள்ளிகளை கடக்காமல் மற்ற அணிகள் தோல்விகளை சந்தித்து அதே சமயம் அடுத்து வரும் அனைத்து போட்டிகளிலும் CSK அணி வெற்றி பெற்று கூடவே ஒரு சில போட்டிகளில் ரன் ரேட்டிலும் சிறப்பாக வெற்றி பெற்றால் புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்தை பிடித்து CSK அணி பிளே ஆஃப் ரேஸுக்குள் வந்துவிடலாம். ஆகவே இன்றைய போட்டியில் ராஜஸ்தான் அணியின் தோல்வி என்பது CSK அணியின் போட்டியாளர்களில் ஒருவரை முற்றிலுமாக மும்பை அணி இன்றைய தினம் அழித்து விட்டது என்றே சொல்லலாங்க.
ஆக 12 புள்ளிகளை மற்ற அணிகள் கடக்காமல் இருப்பது என்பது மிக மிக கடினமாக இருந்தாலும் கூட அப்படி ஒரு வாய்ப்பு இன்னும் csk அணிக்கு இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றியும் மேலும் csk அணியின் பிளே-ஆப் வாய்ப்பை இன்னும் நீடிக்க வைத்திருக்கும் மும்பை அணியின் இந்த வெற்றியை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.